வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், ஜனாதிபதி சூளுரை. குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக தேசிய பாதுகாப்பை அலட்சியப்படுத்தக்கூடாது, சாகர காரியவசம் கோரிக்கை. நேட்டோ உறுப்புரிமைக்காக பதவியை துறக்கவும் தயார், உக்ரைன் ஜனாதிபதி தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். பாதாள குழுக்களிடையே மோதல்கள் வலுப்பெற்றிருந்தாலும் அது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு சிக்கலாக அமையவில்லை. இதுவரையில் அரசியல் அனுசரணையில் வளர்ச்சி கண்ட பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் மிக நீண்ட காலமாகவிருந்தே வளர்ச்சி அடைந்து வந்துள்ளன. இந்த குழுக்களின் தலையீடு பல்வேறு துறைகள் மற்றும் நிறுவனங்களின் செயற்பாடுகளில் தாக்கம் செலுத்தியுள்ளது. இதன் காரணமாக இந்த குழுக்கள் அழிவை ஏற்படுத்தக்கூடிய பாரிய வலையமைப்பாக உருமாறியுள்ளது. குறிப்பாக இந்த மோதல்கள் உண்மையில் இரு பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் இடம்பெறும் ஒன்றா அல்லது அதன் பின்புலத்தில் ஏதேனும் பாரிய சதி முயற்சி உள்ளதா என்ற சந்தேகம் எமக்கு எழுந்துள்ளது. அது தொடர்பில் நாம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒன்பது கட்சிகள் இணைந்து போட்டியிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போதே தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்தில் போட்டியிடவுள்ளதாக ஒருமித்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடல் தொடர்பில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது,
உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஐந்து கட்சிகளும் அவர்களுடன் இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், சமத்துவ கட்சி, கடந்த தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு போட்டியிட்ட ஜனநாயக தமிழரசு கூட்டணி, சரவணபவன், தவராசா போன்றவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஜனநாயக தமிழரசு கூட்டணி போன்றவை இன்று ஒன்றாக இணைந்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களை கூட்டாக ஓர் அணியாக அந்த தேர்தலில் போட்டியிடுவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். முக்கியமாக இந்த தேர்தல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிக மிக ஒரு முக்கியமான தேர்தலாக நாங்கள் கணிக்கின்றோம். ஆகவே தமிழ் தரப்பு அனைத்தும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனுடைய ஒரு கட்டமாக இப்பொழுது இருக்கக்கூடிய கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அல்ல தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய போராடக்கூடிய அமைப்புகளை நாங்கள் ஒன்றிணைத்திருக்கின்றோம். அதேபோல் வெளியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளும் இதில் வந்து இணைவார்களாக இருந்தால் தமிழ் மக்களினுடைய அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்ள, தமிழ் மக்களினுடைய அரசியல் எதிர்காலத்தை திட்டமிட்ட வகையில் கொண்டு செல்வதற்கு அது உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இன்று இருக்கக்கூடிய அரசாங்கமானது தமிழ் மக்களினுடைய உரிமைகளை புறந்தள்ளி வெறுமனே நாங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் என்ற ஒரு மாயை காட்ட முயற்சிக்கின்றார்கள். தமிழ் தரப்பு அனைத்தும் தங்களுடன் இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தையும் உருவாக்க முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அது த- தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை தீர்வு தொடர்பாக இதுவரை அவர்கள் எந்த விதமான ஒரு அணுகுமுறையோ அல்லது கருத்துக்களையோ தெரிவிக்காத ஒரு சூழ்நிலை தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவக்கூடிய கட்சிகள் அனைத்தும் ஓரணி திரள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது ஒன்பது தரப்புகள் ஏற்கனவே இருந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்த இபிஆர்எல்எஃப், டெலோ, புலோட், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகளும் அதனுடன் இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், சமத்துவ கட்சி மற்றும் ஜனநாயக தமிழரசு கூட்டணி ஆகியவை ஒருங்கிணைந்து நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்வதாக தீர்மானித்திருக்கின்றோம். இதனுடைய இது இதனுடைய இதனுடைய அடுத்த கட்டமாக மாவட்ட ரீதியாக நாங்கள் வேட்பாளர்கள் தெரிவு குழுவை நியமிப்பதாகவும் முடிவு செய்திருக்கின்றோம். ஜன முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலும் அதனுடைய சின்னமான சங்கு சின்னத்திலும் போட்டியிடுவதாகவும் நாங்கள் ஏகமனதாக தீர்மானித்திருக்கின்றோம்.
புதிய அரசியல் அமைப்பு வரைவு குறித்த கூட்டிணைந்த பேச்சுவார்த்தைகளை இலங்கை தமிழரசு கட்சி நிராகரித்திருப்பதற்கு காரணம் அக்கட்சியின் பதில் செயலாளராக எம் ஏ சுமந்திரன் தெரிவு செய்யப்பட்டமையா என சந்தேகம் எழுப்பியிருக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசு கட்சி அதன் தீர்மானம் தொடர்பில் மறுபரிசீலனை செய்து வெகு விரைவில் பேச்சுவார்த்தையில் இணைந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கொழும்பு இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
தமிழ் அரசு கட்சி தங்களுடைய நீண்டகால நிலைப்பாடான தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணய உரிமை போன்ற கோட்பாடுகளின் அடிப்படையிலே தான் தாங்கள் தொடர்ந்தும் இருப்பதாகவும் அதில் இருந்து தாங்கள் எந்த ஒரு விட்டுக்கொடுப்பும் செய்ய போவதில்லை என்ற விடயத்தையும், ஆனால் இந்த நேரத்தில் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக கதைக்க வேண்டிய தேவை இல்லை என்றால் அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவதின் கொண்டு வருவது தொடர்பாக மேற்கொள்ளாத ஒரு சூழலில் வந்து தாங்களும் இதை பற்றி கதைக்க தேவையில்லை என்ற கருத்தை இதில் பதிவு செய்து, ஆனால் அரசாங்கத்தை அப்படி ஒரு இனப்பிரச்சனை தீர்வுக்கான ஒரு அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கான முயற்சியை ஆரம்பிப்பதற்கு அழுத்தம் கொடுக்கணும் என்ற விஷயத்தை இந்த கடிதத்தில் வந்து பதிவு செய்திருக்கிறார். ஆகவே அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிற வந்து அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் கொடுத்தோ அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்கிற சூழல்ல வேணுமென்றால் நாங்கள் இதை பற்றி கதைக்கலாமே தவிர இப்போதைக்கு கதைக்க தேவையில்லை என்றதுதான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சி வி கே சிவஞானம் அவர்கள் இதுக்கு முதல் தலைவர் என்ற பதில் தலைவர் என்ற வகையில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்துக்கும் இந்த கடிதத்தில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கும் இடையில் பாரிய இடைவெளி ஒன்று இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் நாங்கள் நேரடியாக சந்தித்த பொழுது அவர் காட்டின ஆர்வத்துக்கும் இந்த கடிதத்தில் வந்து அவர் இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து உண்மையிலே தமிழரசு கட்சி சார்பில் வந்து முறிக்கிறதாகத்தான் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுக்கும் வந்து அதே நபர் ஒரே ஒரே ஆள் அப்படி எடுக்கிறதுக்கு வந்து அதுக்கிடையிலே வந்து ஒரே ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு. பதில் செயலாளர் என்ற பதவியில் வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறோம், திரு சுமந்திரன் அவர்களுக்கு இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தொடர்பாக வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அவருடைய நலன் சார்ந்த ஒரு மோதல் ஒன்று இருக்கு. கட்சி உடைய நலனுக்கும் திரு சுமந்திரன் அவர்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களுக்கும் வந்து ஒரு மோதல் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும், அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து திரு சுமந்திரன் அவர்கள் தயாரிச்சதில் வந்து ஒரு பெரிய பங்கு ஆற்றினவர். அந்த அந்த நிலை மட்டுமல்ல, போன தேர்தல்லையும் வந்து திரு சுமந்திரன் அவர்கள் மட்டும்தான் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்புக்கு வந்து அதை முடிவு கட்டுவதற்கு, அதாவது அதை அதை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால், ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அதை கொண்டு வருவதாக சொல்லியிருக்கின்ற இடத்துல தங்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்கு, அதை நிறைவேற்றுவதற்கு முழுமையான பங்கு ஆற்றுவதற்கு தங்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்குது. ஆகவே தங்களை மிக பலமான ஒரு நிலையிலே பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் என்று திரு சுமந்திரன் அவர்கள் மட்டும்தான் தமிழரசு கட்சி சார்பில் வந்து மேடை மேடையாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த கருத்தை பதிவு செய்தார். வேறு எந்த ஒரு இடத்துலையும் வேறு எந்த ஒரு வேட்பாளரும் யாழ்ப்பாணத்தில் கூட அந்த ஐக்கிய ராஜ்ய விஷயத்தை வந்து உச்சரிக்க கூட இல்லை. அதே போன்று தமிழரசு கட்சியுடைய வேறு எந்த ஒரு வேட்பாளரும் வந்து வேறு எந்த ஒரு மாவட்டத்திலையும் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய விஷயத்தை உச்சரிக்கவும் இல்லை. சுமந்திரன் மட்டும்தான் உச்சரித்தார். சுமந்திரன் மக்களால் வந்து நிராகரிக்கப்பட்டவர்.
அரசாங்கத்தின் மமதையும் பலவீனமுமே நாட்டில் தொடர்ச்சியாக பதிவாகிக் கொண்டிருக்கும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பிரதான காரணிகளாகும். இவை தேசிய பாதுகாப்பில் மாத்திரமன்றி சுற்றுலாத்துறையினூடாக பொருளாதாரத்திலும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாளுக்கு நாள் அதிகரித்து செல்லும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் ஊடாக அரசாங்கத்தின் இயலாமையை வெளிப்படுத்தப்படுகின்றது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து பதிவாகும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதவி விலகி இருக்க வேண்டும். இதேபோன்று பொருளாதாரம் தொடர்பிலும் வாக்குறுதி அளித்தனர். இந்த பிரச்சினைகளுக்கு இவர்களிடம் தீர்வு எதுவும் இல்லை. கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கும் தற்போது இடம்பெறும் சம்பவங்களுக்கும் எவ்வித மாற்றமும் இல்லை. நீதவான் முன்னிலையிலேயே சந்தேக நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படும் அளவுக்கு தேசிய பாதுகாப்பு மிக பாரதூரமான கேள்விக்குறியாகியுள்ளது. இவ்வாறான நிலைமை சுற்றுலாத்துறையிலும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மேலதிக வகுப்பு நடத்த தயார் என்று குறிப்பிட்ட தேசிய மக்கள் சக்திக்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மேலதிக வகுப்பை நடாத்த வேண்டியுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதென்று அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஆனால் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளது. பொது இடங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் சாதாரணமாக இடம்பெறுகின்றது. பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தல் காணப்படுகின்றது. குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதை அல்லது அலட்சியப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நல்லாட்சி அரசாங்கம் அரசியல் பிரபல்யத்துக்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தியது. அதன் விளைவு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலாக மாறியது. ஆகவே தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தக்கூடாதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட செயலரின் மகன் செலுத்திச் சென்ற சொகுசு வாகனம் விபத்துக்குள்ளான நிலையில் மாவட்ட செயலரின் மகனும் அவரது நண்பரும் காயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் கந்தர்மட சந்திக்கு அருகில் வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் வீதியோரமாக இருந்த மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. அதன்போது அருகிலுள்ள வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளும் சேதமடைந்துள்ளது. விபத்தில் வாகனத்தை செலுத்திச் சென்ற மாவட்ட செயலரின் மகன் சிறு காயங்களுக்கு உள்ளான நிலையில் சாரதி இருக்கைக்கு அருகிலுள்ள இருக்கையில் அமர்ந்திருந்த அவரின் நண்பர் படுகாயங்களுக்குள்ளானதுடன் அவரது கால்கள் வாகனத்தினுள் சிக்குண்டமையால் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்தின் பின்னரே அவர் வாகனத்தில் இருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். உக்ரைனின் நேட்டோ உறுப்புரிமைக்காக தனது ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுக்க தயார் என உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் வைத்து கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பல தசாப்தங்களாக பதவியில் இருப்பது தனது கனவு அல்ல எனவும் இப்போது உக்ரைனின் பாதுகாப்பு தொடர்பிலேயே தான் கவனம் செலுத்துவதாகவும் குறிப்பிட்டார். நாளை உக்ரைனில் நடைபெறும் கூட்டத்தில் சில வலுவான முடிவுகள் எடுக்கப்படவுள்ளதாகவும் மேலும் ரஷ்யாவுக்கு எதிரான ஆதரவு மற்றும் தடைகள் குறித்து ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தலைவர்களுடன் ஒரு தனி சந்திப்பு நடத்தவுள்ளதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பைடன் மற்றும் ட்ரம்ப் நிர்வாகங்களின் ஆதரவுக்கு நன்றி என்று தெரிவித்த அவர் உக்ரைனுக்கு உதவ ஜனாதிபதி ட்ரம்பிடமிருந்து புரிதல் மற்றும் பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்னும் எங்களது சந்திப்பு இடம்பெறவில்லை என உக்ரைன் ஜனாதிபதி கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையில் துபாய் சர்வதேச விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற தீர்மானம் மிக்க ஐசிசி சாம்பியன்ஸ் கிண்ண ஏ குழுவுக்கான மூன்றாவது போட்டியில் ஆறு விக்கெட்டுகளால் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றியை அடுத்து ஐசிசி சாம்பியன்ஸ் கிண்ண அரையிறுதியில் விளையாடுவதற்கான இந்தியாவின் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இந்தியாவின் இந்த வெற்றியில் விராட் கோஹ்லி குவித்த அபார சதமும் ஸ்ரேயாஸ் ஐயருடன் மூன்றாவது விக்கெட்டில் அவர் ஏற்படுத்திய இணைப்பாட்டமும் முக்கிய பங்காற்றின. பாகிஸ்தானுக்கு எதிராக விராட் கோஹ்லி குவித்த நான்காவது சர்வதேச ஒருநாள் சதம் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், ஜனாதிபதி சூளுரை. குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக தேசிய பாதுகாப்பை அலட்சியப்படுத்தக்கூடாது, சாகர காரியவசம் கோரிக்கை. நேட்டோ உறுப்புரிமைக்காக பதவியை துறக்கவும் தயார், உக்ரைன் ஜனாதிபதி தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.